மறைவை ஒட்டி அந்த நிகழ்வுக்கு பிறகு முதன் முதலாக அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வணங்காமுடி பதிப்பகம், அம்பேத்கர் அயோத்திதாசர் வாசகர் வட்டம் மற்றும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு மீண்டும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமீப காலமாக மட்டுமல்ல, நிறைய நாட்களாக நாம் செய்து கொண்டிருக்கிற பணி என்னவென்று சொன்னால், நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டே இருக்கிறோம். அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏன் நடத்துகிறோம் என்ற எண்ணங்களை நாம் அசை போட்டு பார்க்கிறோமா என்று சொன்னால் இல்லை. ஒரு மாவீரன் வாழ்கிற பொழுது அந்த மாவீரனுடைய அணிவகுக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. அந்த மனைவி அந்த மாவீரனுடைய பணி எத்தகைய பணி, அவன் ஏன் அந்த களத்திலே தன்னை இணைத்துக் கொண்டான், எதற்காக இணைத்துக் கொண்டான், ஏன் இணைத்துக் கொண்டான் என்றெல்லாம் நாம் நினைத்து அவர்களிடத்திலே பின் செல்கிறோமா என்று சொன்னால் இல்லை. ஆனால் இறந்த பிறகு அவருடைய புகழ் பாடுவதிலே நாம் மிகவும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோம். இதோடு மட்டுமல்ல, புரட்சியாளர் அரசியல் வித்தகர் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆற்றி இருக்கிற பணிகள், அவருடைய காலங்களிலே நாம் எப்படி நின்றோம் என்றெல்லாம் எண்ணி பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு சிலர்களை மட்டுமே நாம் இங்கு அவர் பின்னால் சென்றார்கள். மற்றவர்களெல்லாம் சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருந்த பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கர் சுதந்திரம் ஏன் என்ற கேள்விகளை கேட்டார். யாருக்கான சுதந்திரம் என்று கேட்டார். ஏன் சுதந்திரம் தரப்பட வேண்டும் என்று கேட்டார். இந்த சுதந்திரம் தரப்படுவதனால் என்ன ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது என்று எண்ணி பார்க்கிறார். சுதந்திரம் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த மேலாதிக்கத்தினுடைய ஆட்சி அதிகாரம் தான் வடுவுரிமை அல்லாமல் இந்த சமூக மக்களுக்கு நீதி கிடைக்குமா என்று சொன்ன கேள்விகளை கேட்ட பொழுது வட்டமேசை மாநாட்டிலே முழங்கினார்கள். அயோத்திதான் நமது ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சென்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எங்கிருந்தெல்லாம் வாழ்த்துகள் சென்றது, அந்த களத்திலே அவர்கள் எப்படி போராடி இருக்கிறார்கள், அதற்கான தூவங்கள், அதற்கான நிகழ்ச்சிகள் எப்படி நடந்தது என்று பல்வேறு வரலாற்று ஆய்வுகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வரலாறை நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் இல்லை. Those who are forgotten the history, they cannot make history என்று சொல்லுகிறார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்தியாவுடைய வரலாறு என்பது யாரோ வெள்ளைக்காரன் வந்தான், பிரிட்டிஷ்காரன் வந்தான், டச்சுக்காரன் வந்தான், மங்கோலியன் வந்தான் என்றெல்லாம் இல்லாமல் இந்தியாவுடைய வரலாறு என்பது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் ஏற்பட்ட சண்டை. It is the war between the Brahminism and பொக்கிஷம். ஆனால் எத்தனை பேர் அதை நாம் படித்திருக்கிறோம்? எத்தனை பேர் அதை வழி சென்று கொண்டிருக்கிறோம்? இந்த சமூக மாற்றம் நிகழ வேண்டுமா, நிகழ வேண்டாமா? நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்வதல்ல நம்முடைய வேலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்வதல்ல நம்முடைய வேலை. ஆனால் நமக்கான அரசியல் என்ன? எப்படி ஒய் கன்வர்சன் என்றால் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார்கள். எப்படி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், the separate electorate என்பதற்கு இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், கர்நாடகத்திலே திறந்து விடப்பட்ட நீர் எப்படி தமிழகத்திலே வந்து வீணாக செல்கிறதோ அந்த தண்ணீரை போன்ற அதிகமான கொள்ளளவை கொண்டிருக்கிறோம், அதிகமான வறுமை கொண்டிருக்கிறோம். அங்கு திறந்து விடுகிற தண்ணீர் சேகரிக்கப்படாமல் தனி தமிழ்நாட்டில் வீணாக்கப்பட்டு கடலில் சென்று கலப்பதை போல நாம் ஒருங்கிணைக்கப்படவில்லை. ஏன் என்று சொன்னால் நமக்கு வரலாறு தெரியவில்லை, வரலாற்றை படிக்கவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கரை படிக்கவில்லை, அயோத்திதாசரை படிக்கவில்லை, நமது இரட்டமலை சீனிவாசனை படிக்கவில்லை, நமது எம் சி ராஜாவை படிக்கவில்லை, புலவர் பெரியசாமியை படிக்கவில்லை, தளபதி கிருஷ்ணசாமியை படிக்கவில்லை, யாரையும் படிக்கவில்லை. புலவர் பெரியசாமி பத்து நமது பெரியாருக்கு பாடம் பத்து ஆசிரியரை போன்றவர். ஆனால் யாரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறோம். தந்தை பெரியாரை குறித்து அரசியலை கட்டிக்கொண்டார். புலவர் பெரியசாமியுடைய வரலாற்றை, புலவர் பெரியசாமியுடைய தத்துவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில வெள்ளூரிலே சென்று அவருடைய வாயுமை நான்கு வாயுமை படித்து இன்றைக்கு அவர் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். நமது ஆஹ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே நடந்த நடராசனை பற்றி யாராவது எதிர்கொள்கிறார்களா? ஏன் பேசவில்லை? நாம் பேசுவதற்கு தயாராக இல்லை. நாம் ஏதோ வரலாற்றை தெரிந்து கொண்டு நமக்கான வரலாறு, உலகத்தில் மிகச் சிறந்த வரலாறு என்று சொல்லப்படுகிற பறையர் வரலாறு திருக்குறள் இருக்கிறது, அவை பற்றி அருளிய அருளிய தத்துவங்கள் இருக்கிறது, சிலப்பதிகாரம் இருக்கிறது, மணிமேகலை இருக்கிறது, மலையாளம் இருக்கிறது, குண்டலகேசி இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் விட்டுவிட்டு நாம் எங்கோ சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், திராவிடம் என்பது மாயை, திராவிடம் என்ற ஒரு இனம் இல்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். திராவிட இனம் தமிழ் இனம் தான் திராவிடம் என்பது மறைவு வருவதாக சொல்கிறார்கள். உலகத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழர்கள் யார் என்று சொன்னால் நாகர்கள். நாகர்கள் தான் தமிழர்களாக தென்னிந்தியாவில் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். திராவிட இனம் என்பது இல்லை. வரலாற்றை படியுங்கள். அதனால ஒப்பாரி வைக்கிறது நமக்கு வேலை கிடையாது. நமது சாத்தை காய்ச்சராஜ் என்ன செய்தார்கள்? நின்றார்கள், வென்றார்கள், களத்திலே நின்றார்கள். நாலு முனை கிணறில் ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரம். தமிழ்.
தமிழகத்தை குலுக்கியது, சிறைப்படுத்தப்பட்டான். எத்தனை வாகனங்கள் எரிக்கப்பட்டது, எத்தனை சாலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டன. இப்படி பல்வேறு போராட்டங்கள் இருக்கிறார்கள். இங்கு ஜெகதானந்த ஜெயத சாமி ஜெகதானந்தா அவர்கள் இருக்கிறார்கள். எந்த போராட்டை போராட்ட களத்திலே கண்டார்கள். இன்றைக்கு அங்கு கல்லூரி இருக்கிறது, அன்றைக்கு அங்கு ஸ்கூல் இருக்கிறது, இன்னும் பல்வேறு மடங்கள் எல்லாம் இருக்கிறது. அவர் காங்கிரஸில் இருந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய அணியிலிருந்து தன்னுடைய பதவி ராஜினாமா செய்து விட்டு வந்தார்கள். இப்படி நமக்கான வரலாறு இருந்தது. அயோத்திதாசர் கமலநாதன் எழுதிய புத்தகத்தை கீழ் வீரமணி என்ற ஒரு சிறிய புத்தகம் தான், ஒரு நூறு பக்கங்களை கொண்ட புத்தகம். அதை படிப்பீர் என்று சொன்னால் எந்த திராவிட கழகத்திற்கானாலும் பதில் சொல்ல முடியாது. வீரமணி எல்லாம் கீரமணியாகி ஓடுவது. அப்படிப்பட்ட அற்புதமான புத்தகங்கள் தமிழில் இருந்தும் அதிகமாக வெளியே வரவில்லை. படிங்க. கமலநாதன் இன்ஸ்பெக்டரா இருந்தார். இன்ஸ்பெக்டராவே இருந்து இன்ஸ்பெக்டராவே ரிட்டையர் ஆனார். அப்படி இருக்கிறது திராவிடத்தினுடைய நாட்டம், அப்படி இருக்கிறது திராவிடத்தினுடைய லட்சியம். இதை நீங்களே ஒரு சமூக நீதி நாளை நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா, அவங்க சொன்னாங்கன்னா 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 எதிர்ப்பு தெரிவியுங்கள். இல்லை இல்லை, இது மரம் தின்ன வைக்கிற நாடு, இன்னும் சாதிய மாணவ படுகொலை ஒழியாமல் இருக்கிற நாடு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வரலாற்றை படிக்காமல், உங்களை பற்றி தெரியாமல் எத்தனை பேர் எந்த மேடையில இருந்தாலும் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவு நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், எத்தனை பேர் அயோத்திதாசர் வாழ்க, இரட்டைமலை சீனிவாசன் வாழ்க, மீனாம்பாள் சிவராஜ் வாழ்க, தந்தை சிவராஜ் வாழ்க, புலவர் பெரியசாமி வாழ்க, எம் சி ராஜா வாழ்க, நமது கிருஷ்ணசாமி வாழ்க அப்படின்னு சொல்லிருக்கோம். கிருஷ்ணசாமி யாரு தெரியுமா? மிகப்பெரிய பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் காமராஜரை காமராஜரை எதிர்த்து குடியாத்தம் தொகுதியில் போட்டியிட்டவர். காமராஜர் இடத்திலே சென்று உங்களுக்கு நான் வீடு தருகிறேன், அதை தருகிறேன், நீங்கள் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னது என் தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கட்டளை இருக்கிறார். எனக்கு வீடும் தேவையில்லை, நாடும் தேவையில்லை, எனக்கு கொள்கைதான் பெருசு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இடைத்தேர்தலில் குடியாத்தம் தொகுதியிலே நின்று வெற்றி பெற்ற தோல்வியுற்றவர். பள்ளிகொண்டாவுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்த பொழுது எங்க மக்களை பள்ளிகொண்டா கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள், இல்லை என்றால் திரும்பி செல்லுங்கள் என்று காந்தியை திரு திருப்பி அனுப்பிய மனிதன். இப்படி வரலாறு நிறைய இருக்கிறது. ஆகையினாலே நாமெல்லாம் தலைவர்களை மதிக்கிறோம், தலைவர்களை போற்றுகிறோம். ஆனால் தலைவர்களை மதிப்பதை விட, தலைவர்களை போற்றுவதை விட அவருடைய கொள்கையை நேசியுங்கள், அவருடைய திட்டங்களை நேசியுங்கள்.
அவருடைய தத்துவங்களை நேசிங்கள். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய தத்துவங்களை நாம் நேசிக்கிறோமா? இல்லை. மாலை போடுகிறோம், வணக்கம் செலுத்துகிறோம். ஆனால் அவர் சொன்ன திட்டங்களை, அவர் சொன்ன கொள்கைகளை, அவர் சொன்ன அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்கள் என்று சொன்னார். இன்னும் ஓட்டை மட்டும் போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். I will see my people rule the country என்று சொன்னார். நாம் இன்னும் ஓட்டு போடுறது கூட முடியாமல் இருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் மாவீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அந்த மாவீரருடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லோரும் இன்னும் நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு வருகின்ற அரசியலாக, அது திராவிட கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, எந்த அரசியலும் நமக்கான அரசியலாக இருக்காது. அது கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும், எந்த ஆட்சி அதிகாரங்களாக இருந்தாலும் அது நமக்கான அரசியலாக இருக்காது. அரசியல் படுங்கள், அரசியல் படுத்துங்கள், அரசியலை நோக்கி நகருங்கள். நீங்கள் ஓட்டு போடுகிறவராக மட்டுமே இல்லாமல் நாட்டை ஆளுகிறவராக இருங்கள். நாட்டை ஆளுவோம் ஆளுவோம் என்ற எண்ணத்தை நீங்கள் வகுத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால்தான் இந்த தலைவர்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துவது, இந்த தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது இருக்குமே அல்லாமல் ஒப்பாரி அரசியல் எந்த நேரத்திலும் எடுபடாது. நினைவேந்தல் நிகழ்ச்சியோடு நின்று விடாமல் ஏன் இந்த படம் மாட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இவரை போன்ற வீரர்களாக, இவரை போன்ற நெஞ்சூர மக்கவர்களாக, கொள்கைவாதிகளாக இந்த மக்களை அரசியலை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதை நோக்கி நாம் நகர்வோம் என்று கூறி இந்த நமக்காக உயிர் நீத்த இந்த மாவீரருக்கு என்னுடைய நினைவேந்தலை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.